வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பக்கத்தில் புதுப்பாளையம் முறை இடத்துக்கு வந்துருக்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா வாட்டர் சப்ளை பண்ணுறாங்க. அங்கே பாருங்கள், ஸ்ரீ குமரன் வாட்டர் சப்ளை. அங்கே வாட்டர் சப்ளை பண்ணுறாங்க. நம்மளைய யூடியூப்பில் பார்த்துட்டுங்க கான்டாக்ட் பண்ணாங்க. சரி பண்ணலான்ட்டு வந்துருக்குறேங்க. பாருங்கள், திருப்பூருங்க, திருப்பூர் பக்கத்தில். பாருங்கள், பக்கத்துலேயே கிணறு வெட்டிக்கிட்டு இருக்காங்க. டிராக்டர் வச்சு ஏற்றி வச்சு இருக்கிறாங்க. பாருங்கள், கிணறு பாருங்கள், ஒரு அறுபத்தாறு அடி ஆழங்க. மேலே வருது பாருங்கள், டிராக்டர் பின்னாடி போகுதுங்க. மேலே வந்துருச்சு பாருங்க. நம்ம கிணத்து மொட்டை வர மாதிரிங்க, போர் மொட்டை வர மாதிரிங்க, ரெண்டு சேஞ்சர் வச்சு பண்ண போகிறோங்க. கீழே இறக்கு, இறக்கு கீழே குட்ரா, எஸ்லாட்டு குட்ரா, அந்த குழியில் வை. பாருங்க, போர் ஆழம் எட்நூற்றறுபது அடிங்க. ஸ்ட்ரக்சர் வேலை போயிட்டுருக்குங்க. மேலே மிஷின் போட முடியல, எல்லாம் கல் வந்தனால நம்ம அப்படியே பண்ணிகிட்ருக்குறோம். பாருங்கள், பத்து பேனல் மாட்டிக்கிறோம், ஐநூற்றம்பது வாட்ஸுங்க. ஆப்கட்டு மோனோ பெருக்குங்க, ஆக்சிடெக் பேனல் மாட்டிக்கிறோம், பத்து பேனல். பாருங்க, ஜிஎஸ் ஸ்ட்ரக்சரு. நாளைக்கு அவர் தேவை எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம்னாலும் வேணும்னாலும் போர்டு மாட்டுற அளவுக்கு ஸ்ட்ரக்சர் அதிகமாக விட்டுருக்குறோம். பேனல் போர்டு பாருங்கள், நம்ம பேனல் போர்டு பாருங்கள், உள்ளே ஒரு எறும்பு கூட போகாதுங்க. பாருங்கள், சைடில் பாருங்கள், ஏர் வென்டிலேஷன் கொடுத்து நல்லா பாருங்கள். இதில் ஹைலைட்டு இந்த பேனல் போர்டு தாங்க. பேனல் போர்டு மட்டும் சாதாரண பேனல் போர்டுக்கு இதுக்கு இருபத்தஞ்சாயிரரூவா ரேட் அதிகங்க.
பார்த்தீங்களா, மழை பெஞ்சால் தண்ணி உள்ள போகாத அளவுக்கு பாருங்கள். இது வந்து அவர் வாட்டர் சப்ளைங்கிறனால பாருங்கள், சோலார்லேயும் ஓடிக்குங்க, கரண்ட்லேயும் ஓடிக்குங்க. பார்த்தீங்களா? இப்போ வந்து நான் இப்போ பாருங்கள், இது வந்து சோலாருங்க, இது கரண்ட்டுங்க. நான் ஆஃப் பண்ணுறேன். இப்போ ஐம்பது ஹெர்ட்ஸில் ஓடிட்டு இருக்குங்க பாருங்கள். நான் இதை ஆஃப் பண்ணுறேன் பாருங்கள், கரண்ட் ஆஃப் பண்ணிட்டேங்க. நாற்பத்தாறு ஹெர்ட்ஸில் ஓடுதுங்க. பார்த்தீங்கன்னா வெயில் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குங்க. நாற்பத்தாறு புள்ளி ஐம்பத்தஞ்சு ஹெர்ட்ஸில் ஓடுங்க. இதே பாருங்கள் ஆம்ஸ் போல். இப்போ இது வந்து கரண்ட்டுங்க, கரண்ட்லேருந்து வரக்கூடிய ஒயருங்க. பாருங்கள் ஆம்ஸ் போலிங்க. இப்போ பாருங்கள் நான் ஆன் பண்ணுறேன் பாருங்கள். இது வந்து இபி ஆன் பண்ணுறேங்க, கரண்ட்லேருந்து வரக்கூடிய ஆன் பண்ணுறேங்க. அப்படியே பாருங்கள் ஆம்ஸ் பாருங்கள், ரெண்டு ஆம்ஸ். இப்போ சோலாரில் எடுத்துக்குதுங்க, பத்தாவதுக்கு இபிலேருந்து ரெண்டு ஆம்ஸ் எடுத்துக்கு, ரெண்டு புள்ளி நாலு ஆம்ஸ் எடுத்துக்கங்க. ஹெட்ஸ் பாருங்கள், ஐம்பது வந்துச்சு பாருங்கள். பார்த்தீங்களா? இந்த மாதிரி கமர்ஷியல் சர்வீஸ் வாங்கி கமர்ஷியலாக ஓட்டுறவங்களுக்கு நம்ம பண்ணி கொடுக்கலாங்க. பண்ணி கொடுத்தா ஐம்பது ஹெர்ட்ஸில் மோட்டர் எப்போவுமே ஓடிட்டு இருக்கும். மானம் மங்குச்சு அல்லது நைட்டில் இரவு நேரத்தில் கூட ஓடிட்டே இருக்கும். சோலாரில் எப்போ நல்லா வெயில் அடிக்குதோ அந்த நேரத்தில் சோலாரில் நல்லா ஓடிக்குங்க. சோலார் குறையுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கரண்டில் ஓட ஆரம்பிச்சிருங்க. இப்போ சாயங்கால நேரத்தில் ஒரு நாற்பது ஹெர்ட்ஸ் தான் வருது, முப்பது ஹெர்ட்ஸ் வருது, இருபத்தஞ்சி ஹெர்ட்ஸ் சோலாரில் வருதுன்னா மீதிக்கு மட்டும் தான் கரண்டில் எடுத்துக்கும். நீங்கள் சோலார் வந்து நம்ம அஞ்சு மணிக்கு ஆஃப் பண்ண தேவையில்லைங்க. ஆறரை மணி ஆறு ஆறரை வரைக்கும் ஒரு கொஞ்சம் வெயில் வருதுன்னா ஒரு ரெண்டு யூனிட் ஒரு யூனிட் வருது அப்படின்னா வாட்ஸ் தௌசண்ட் வாட்ஸ் வருது அப்படின்னா அது சோலாரில் எடுத்துட்டு மீதிக்கு இபிலேருந்து எடுத்துக்கங்க. கமர்ஷியல் சர்வீஸ் வாங்கி ஓட்டுறீங்கன்னா இது ரொம்ப பெனிஃபிட்டுங்க. யாராக இருந்தாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள், பண்ணி கொடுக்கலாங்க. நன்றிங்க. பாருங்கள், பத்து பேனல் மாட்டினோம், கொஞ்சம் கம்மியாக வர மாதிரி இருந்துச்சுங்க. பாருங்கள், ரெண்டு பேனல் சேர்த்து மாட்டி விட்டாரு. சேர்ந்து பன்னெண்டு பேனலாக மாட்டி விட்டோங்க. பாருங்கள், ஓட்டியாச்சுங்க. மோட்டர் ஆன் பண்ணியாச்சுங்க. தண்ணி பாருங்கள், எட்நூற்றி இருபது அடி ஆளுங்க.
சோலார் ஆஃப் பண்ணிட்டு கரண்ட் மட்டும் ஓட்டுற மாதிரி இருந்தால் அப்படி பண்ணணும்.
பாருங்கள், அங்கே ஒரு எட்நூற்றி இருபது அடி போருங்க. அங்கேருந்து ஒரு ஐநூறு அடி வந்து இங்கே வந்து விழுதுங்க தண்ணி. ஒன்றாயிரம் இன்ச்சு வச்சுங்க.
அஞ்சு ஹெச்பி மோட்ரு.
அஞ்சு ஹெச்பி மோட்டருங்க.
ரொம்ப
ஐம்பது ஸ்டேஜுங்க. ஆயிரம் அடி வேலை செய்யக்கூடிய அண்ணன் தாங்க இடத்துக்காரர். அண்ணா தண்ணி எப்படிங்கண்ணா வருதுண்ணா?
அண்ணா சொல்லுங்கண்ணா. நல்லா வருதுங்கண்ணா, பரவாயில்லைங்கண்ணா.
பரவாயில்லைங்களாண்ணா? பக்கத்தில் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களே?
கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுவேங்கண்ணா.
சரிண்ணா, மற்றவங்களா?
போய் உங்கள் முன்னாலேயே கூப்பிட்டு ஒருத்தர் கூப்பிட்டு ரெக்கமெண்ட் பண்ணிட்டு மாட்ட மாட்டோம்.
சரிங்கண்ணா, திருப்தியாக இருக்கலாங்கண்ணா?
இன்னும் உங்களுக்கு கிராக்கி பிடிச்சி வருது. திருப்தியாக இருக்குது, திருப்தியாக இருக்குங்க. எனக்கு கரண்ட் பில் மிச்சங்க.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா. சரிங்கண்ணா.
சரிங்க.